கடந்த 24 மணி நேரத்தில் பார்த்தோம், நிறைய மாவட்டங்களில் மேகக்கூட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கிளம்பி விட்டது. நிறைய இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கியது. இதெல்லாமே ஒரு ஆரம்பமான ஒரு மழை பொழிவு. அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்கு பாருங்க எந்த அளவுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே எந்தெந்த தேதிகளை நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்த மாவட்டத்தில் மிதமான மழை, எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை அப்படிங்கிறத முழுமையான தகவலை ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. இன்றைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறதையும் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை தீவிரமாகும். இதுவரைக்கும் லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழை இதெல்லாம் நமக்கு ஆங்காங்கே பதிவாக இருந்தாலும் வரும் நாட்கள்ல மிக கனமழை பொறுத்தவரை 10 மாவட்டத்துல நம்ம எதிர்பார்க்கிறோம். மேற்கு தொடர்ச்சியிலும் மிக கனமழை இருக்கு. அதே மாதிரி வட தமிழ்நாட்டிலும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் காத்திருக்கிற நண்பர்களே, மாவட்ட வாரியாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழை தீவிரமடையும். அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல பகல்ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தாங்க மழை வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தடுத்த நாட்கள்ல உங்களுக்கு மழை தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஒன்று மாலை நேரங்கள்ல மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கு. சீக்கிரத்தில் இந்த பலத்த மழை பொழிவு பெரும்பாலான பகுதிகள் இந்த 4 மாவட்டங்களிலும் கனமழை வலுவாக வந்து பதிவாகும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாலை நேரங்களிலும் அவ்வப்போது அந்த மிதமான மழை பொழிவு மாலை நேரங்கள்ல அந்த மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே சில இடங்கள்ல வந்து பதிவாகும். ஆகவே மாலை நேரம் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடத்துல மிதமான மழையும் சில பகுதிகளில் இரவுல கூட நமக்கு மழை வரலாம். கடலூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி வேப்பூர், விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் ஆங்காங்கே பரவலாக மிதமான மழை தொடர்ந்து பதிவாகும். கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக மழை தீவிரம் உண்டு. ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை உறுதியாக வரும் நாட்களிலும் பதிவாக ஆரம்பிச்சிடும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பகுதியாக தற்போதைக்கு மழை பதிவாகக்கூடும். அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஆங்காங்கே எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாம இருக்கோ அங்கே எல்லா பகுதிகளுக்குமே மிதமானதிலிருந்து கனமழை வரை வட தமிழக உள் மாவட்டத்துல எதிர்பார்க்கிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை வந்து பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழை தீவிரமடையும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பகுதியாக மிதமானது முதல் கனமழை வரை எதிர்பாருங்க. மழை அளவு பொறுத்த வரைக்கும் வரும் நாட்கள்ல 5 முதல் 10 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து தான் பதிவாக போகுது. ஏன்னா அடுத்த ஒரு 7 முதல் 10 நாட்களுக்குமே நமக்கு மழை இருக்கு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்குமே நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்கு. கவலைப்பட தேவையில்ல. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பதிவாகிறோம். இதுவரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களில் வட தமிழ்நாட்டில் சரிவர மழை பெய்யாம வெறும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே பதிவாச்சோ அங்கெல்லாம் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களுக்குள்ளேயே மழை வாய்ப்புகள் எல்லாமே தீவிரமடையும். அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மழை பொழிவை பற்றி நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகுதியான மிதமான மழை பொழிவு. மாலை அப்படி இல்லைன்னா இரவு நேரத்தில் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும். ஓரிரு இடங்களில் டெல்டாவிலும் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிக கனமழையோ அதி கனமழையோ பதிவாக வாய்ப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் வரும் நாட்களில் எதிர்பாருங்க. வட தமிழ்நாட்டில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் சில இடங்களில் பதிவாகும். டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் இனிமே வரும் நாட்களில் மழை வாய்ப்புலாம் தொடங்க ஆரம்பிச்சிடும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் பகுதியாக லேசான மழை மற்றும் மிதமான மழையானது கண்டிப்பாக நமக்கு தென் மாவட்டங்களிலும் பல இடங்களில் நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். சில இடத்துல மிதமான மழை பெய்திருந்தாலும் சில இடங்கள்ல கனமழையும் ஆங்காங்கே வெளுத்து வாங்கும். உஷாராக இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டு இருக்கோம். அதனால சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் அநேக கடலோர பகுதிகளிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது நிச்சயம் பதிவாகும். தென் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை. காரணம் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக தான் இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கேரள மாநிலங்களில் வரும் நாட்களில் மிக கனமழையாக கொட்டி தீர்க்க போகுது. கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் அதி கனமழையாக கொட்டி தீர்க்க போகுது. ஏன்னா அந்த ரெண்டு மாநிலங்களில் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பருவமழையினுடைய தீவிரம் அந்த இரண்டு மாநிலங்கள் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இனி வரும் நாட்களில் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாக தொடங்கிச்சோ அதே மாதிரி இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையும் சீக்கிரமாக தொடங்கிரும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் சென்னை போன்ற இடங்கள்ல அதி கனமழை ரெட் அலர்ட்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் கேட்கறது என்னன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரத்துக்குலாம் ரெட் அலர்ட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இந்த தென்மேற்கு பருவமழையில மிதமானதுலேருந்து கனமழை தான். வடகிழக்கு பருவமழை எப்போ வருதோ அப்போதான் நமக்கு வட தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் ரெட் அலர்ட், புயல் சின்னங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும்.
அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் வரும் நாட்களில் மிக கனமழையானது புரட்டி போட போகிறது. தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். மலை பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நிறைய பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாகும். சில இடங்கள்ல மிக கனமழை கூட நமக்கு மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், குந்தா, அவலாஞ்சி இந்த இடங்கள்லாம் வந்து மிக கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். அடுத்த 10 நாட்கள் தான் மாலை மற்றும் இரவில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். இதுவரைக்கும் பகுதியான மழை மட்டுமே தமிழ்நாட்டில் பதிவாச்சு. சில இடத்துல மழை பதிவானா சில இடத்துல மழையே பதிவாகிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அடுத்த 10 நாட்கள் அப்படி கிடையாதுங்க. நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக மாலை 4 மணிக்கு மேலேயே வானம் மேகமூட்டமாக அதிக அளவில் மேகக்கூட்டங்கள் கூடி சில இடங்களில் பரவலாக மிதமான மழை மற்றும் லேசான மழையானது பெய்ய தொடங்கிடும். அதனால் அடுத்து வரும் 10 நாட்கள் தான் மாலை மற்றும் இரவில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்களில் பலத்த சூறாவளி காற்றும் வீசக்கூடும். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகள், அதைத் தொடர்ந்து ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போது. சில இடத்துல கனமழையும் சில இடத்துல மிதமான மழையுமாக எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டில். ஆனால் மற்ற மாநிலங்கள்ல அப்படி கிடையாது. மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்கள், அதை தொடர்ந்து சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், ஒரிசா போன்ற இடங்கள்லாம் அதி கனமழை வந்து தொடர்ந்து பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.